அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி, அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சஹாபாக்கள் ஒரு குழுவா ஒரு ஊருக்கு புறப்பட்டு போறாங்க. அப்போ ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கும் பொழுது அந்த ஊர் தலைவர்கிட்ட கேட்கறாங்க, நாங்க இந்த மாதிரி தங்கிக்கிறோம், எங்களையே விருந்தினர்களாக நீங்க ஏத்துக்கங்க, எங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்கும் பொழுது அந்த ஊர் தலைவர் அந்த ஊர் மக்கள்லாம் மறுத்துறாங்க. இங்கெல்லாம் தங்கக்கூடாது, நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களும் வேற வழி இல்லாம அவங்க டிராவலை பயணத்தை தொடர்றாங்க. அப்படி தொடரும் பொழுது அவங்க போய்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து அந்த ஊர் தலைவர்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, என்ன ஆச்சு அப்படின்னா, இங்க ஊர் தலைவருக்கு பயங்கரமா அடிபட்டுருது, அவங்களும் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பாக்குறாங்க, எதுவுமே வந்து வேலைக்காகல. கடைசியில ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி சஹாபாக்களுடைய ஒரு குழு இங்க தங்க அனுமதி கேட்டாங்க இல்லையா, அவங்க இப்ப கிளம்பி போய்கிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லி இதுக்கான தீர்வு என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, ஓதி பார்க்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அப்ப ஊர் தலைவர் சார்பா ஒருத்தர் வந்து சஹாபாக்களுடைய குழுவை வந்து சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு விஷயத்த சொல்றாரு. எங்க ஊர் தலைவருக்கு அடிபட்டுருச்சு, நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், ஒன்னும் வேலைக்கு ஆகல, நீங்க வந்து கொஞ்சம் ஓதி பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே வந்து தங்குறதுக்காக நாங்க கேட்டோம், நீங்க எங்களுக்கு அனுமதிக்கல, எங்களை போன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, எங்களை விருந்தினர்களா ஏத்துக்குங்க அப்படின்னு கோரிக்கை வச்சோம், அதையும் வந்து மறுத்துட்டீங்க. இப்ப எதை நம்பி நாங்க உங்கள்கிட்ட வர்றது? அப்படி நாங்க வந்தா நாங்க ஓதி பாக்குறோம், எங்களுக்கு கூலி கொடுத்துடணும், கூலியா சில ஆடுகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. சஹாபாக்கள் வந்து அந்த ஊர் தலைவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஓதி விடுறாங்க, ஓதி பாக்குறாங்க. ஓதி பார்த்த உடனே அவருக்கு இதுக்கு முன்னாடி அடிபடாத மாதிரி அப்படி சுறுசுறுப்பா வந்து எந்திரிச்சு நின்றார். எந்திரிச்சு நின்ற உடனே எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியம். அந்த ஊர் தலைவருக்கு சரியாயிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல பேசினபடி ஆடுகளை வந்து சஹாபாக்களுக்கு கொடுக்குறாங்க. சஹாபாக்கள் அந்த வாடை வாங்கிட்டு பங்கு வைக்க போகும்போது சஹாபாக்கள் ஆலோசனை சொல்றாங்க. அதுல ஒருத்தவங்க ஆலோசனை சொல்றாங்க, நம்ம இதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம், இதை நம்ம சாப்பிடலாமா, இதை எப்படி பங்கு வைக்கலாம் அப்படிங்கிற விஷயம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நம்ம கேட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திரும்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து சந்திச்சு நடந்த விஷயத்தை பத்தி எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி போனோம், இப்படி எல்லாம் நடந்துச்சு, கூலியா எங்களுக்கு இது கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இதை நாங்க பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமா பயன்படுத்தினா மறக்காம எனக்கும் வந்து ஒரு பங்கு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க புகாரி ஷரீஃப்ல பதிவா பதிவாயிருக்கு. இப்ப இந்த சம்பவத்தின் மூலமா நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆறு படிப்பினைகள் இந்த சம்பவத்திலிருந்து நம்ம நல்லா பெற முடியும். ஒண்ணு என்ன அப்படின்னா, சஹாபாக்களுடைய அந்த பெருந்தன்மை.
இப்ப இஸ்லாமியர்கள் இங்க ஊர்ல என்ன ஒரு பாதிப்பு நடந்தாலும், அது வர்தா புயலா இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது புயலா இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா கூட, கொரோனா காலத்துல இருந்து என்ன அசம்பாவிதம் நடந்தா கூட முதல்ல யாரு போய் நிக்கிறா, மக்களுக்கு யாரு போய் நிக்கிறா, அதாவது நீ வாழா வாழா அப்படின்லாம் பார்க்காம மக்களுக்குன்னு யாரு போய் நிக்கிறா அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க முஸ்லிம்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த உணர்வு எங்கிருந்து வந்துச்சு? எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்தும் அவங்களோட நபித்தோழர்கள்ட்ட இருந்து தான் வந்துச்சு. தன்னை தங்க விடல, ஊரை விட்டு விரட்டிட்டாங்க. சரி, சாப்பாடு கீப்பாடு ஏதாவது கொடுத்து உதவி செய்வாங்கன்னா அதுக்கு வழி இல்லாம பண்ணிட்டாங்க. ஊரை விட்டு விரட்டின ஒரு ஆளுக்கு ஓதி பார்க்க திரும்ப வர்றாங்க அப்படின்னா அப்ப சஹாபாக்களுடைய பெருந்தன்மை எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இந்த சம்பவத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலமாக ஓதி பார்க்கலாம் அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரியுது. அப்படி ஓதி பார்த்தா நமக்கான ஷிஃபா, நமக்கான நோய் நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு இதுல இருந்து தெரியுது. சூரத்துல் ஃபாத்திஹா மூலமா தான் அந்த தலைவருக்கு ஓதி பார்க்கறாங்க சஹாபாக்கள். மூணாவது படிப்பினை என்ன அப்படின்னா, நாம ஓதி பார்க்கறது அல்லாஹ் எல்லாமே பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி ஏதாவது அடிபட்டுருச்சு அல்லது ஏதாவது விஷஜந்து கடிச்சிருச்சு அப்படின்னா வெறுமனே அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படின்னு உட்காராம தேவையான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்ப அந்த தலைவர் வந்து வெறுமனே வந்து அவங்களை கூப்பிடுங்க ஓதி பார்த்துடலாம் அப்படிலாம் இல்லையே, தேவையான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தாங்க, எதுவுமே கை கூடல. அதுக்கு பிறகு நம்ம ஓதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. எனவே நமக்கு ஏதாவது ஒரு அடிபட்டுருச்சு, அது காயம் பட்டுருச்சு அல்லது ஏதாவது கடிச்சிருச்சு அப்படின்னா அல்லாஹ் பார்த்துக்குவோம் அப்படின்னு உட்காரக்கூடாது. நமக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையில எடுத்துக்கிட்டு பிளஸ் அல்லாஹ்ட்டையும் முறையிடணும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. இந்த சம்பவத்து மூலமாக கிடைக்கக்கூடிய நாலாவது படிப்பினை என்னன்னா, குர்ஆன்ல எல்லா விஷயங்களுக்கும் எல்லா நோய்களுக்கும் ஷிஃபா இருக்கு, நிவாரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. வெறுமனே சிகருக்கும் விஷஜந்துக்கும் மட்டும் விஷத்து விஷத்தை முறிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம எல்லா நோய்களுக்கும் ஷிஃபா குர்ஆன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி இதுல இருந்து நமக்கு தெரியுது. அஞ்சாவது படிப்பினை சஹாபாக்களுடைய அந்த ஹஷியத், அந்த பேணுதல், அந்த பயம். கூலியா கிடைச்ச உடனே டக்குன்னு பங்கு பிரிச்சு ஆ நீ எடுத்துக்க நீ எடுத்துக்க அப்படின்னு பண்ணாம புதுசா இருக்குது, நமக்கு கிடைச்சிருக்கு, இதை பத்தி ஒரு வார்த்தை நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டுக்குவோம் அப்படிங்கிற சஹாபாக்களுடைய அந்த பயம், பேணுதல். ஆறாவது படிப்பினை அப்படின்னா, ஓதி பார்த்து சன்மானம் வாங்கலாமா? இந்த பள்ளியாசெல்லாம் ஓதி பார்க்கறாங்க, மோதினா ஓதி பார்ப்பாங்க, அல்லது மற்றவங்க யாராவது பணியாட்கள் இருந்தாங்கன்னா ஓதி பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு சன்மானம் அவங்க சன்மானம் வாங்கலாமா, அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலான்னு தெரியுது, அவங்க வாங்கலான்னு தெரியுது. சஹாபாக்கள் அந்த கூலியை வாங்கினாங்க, சில ஆடுகளை வாங்கினாங்க. வாங்கினதை மட்டும் இல்லாம பயன்படுத்துறதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதியும் கொடுத்துட்டு எனக்கும் அதுல ஒரு பங்கு போடு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அப்படின்னா ஓதி பார்த்து சன்மானங்கள் பெறலாம் அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரியுது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.